ஹலோ மக்களே, நாட்டு சாமந்தி நாம் ரீசெண்டாக ஆஃபர் போட்டிருந்தோம். அந்த ஆஃபரோட டீட்டெயில்டு வீடியோ தாங்க நீங்கள் இந்த வீடியோவில் பார்க்க போகிறது. ஸோ வந்து நான் ஆல்ரெடி புக் பண்ணி பிளான்ட்ஸ் வந்து எடுத்து வச்சாச்சு. இன்னும் வந்து ப்ரொடக்ஷன் ஏரியாவிலே இருக்குது, நம்ம கொண்டு வரல. ஏன்னா ஒன் வீக் கழித்து இல்லை டூ வீக்ஸ் கழித்து போட்டுக்கலாம், நல்லா கொஞ்சம் பிளான்ட் ஹெல்த்தியாக ஆகட்டும் அப்படின்னு சொல்லிட்டு வெயிட் பண்ணிகிட்ருக்கேன். ஸோ அதுக்கு முன்னாடியே உங்களுக்கு ஆர்டர் எடுத்துக்கலாம் அப்படின்றதுனால தான் ஆல்ரெடி வீடியோ போட்டுட்டேன். நான் ஃபார்மில் இருக்கிற வீடியோ உங்களுக்கு ஆல்ரெடி போஸ்ட் பண்ணியிருப்பேன். நாற்று சைஸு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு one to one and half inch தான் வரும். நாற்றா தான் வரும், பிளான்ட்டாக உங்களுக்கு வராது. இது எல்லாமே நான் வளர்த்துட்ருக்க பிளான்ட்ஸு. நாட்டு சாமந்தி பிளான்ட் எப்படியெல்லாம் க்ரோ ஆகும், எப்படியெல்லாம் நீங்கள் க்ரோத் பண்ணலாம், இந்த ஆஃபரில் உங்களுக்கு எத்தனை செடி கிடைக்கும், என்னென்ன விதமான கலர்ஸ் கிடைக்கும் அப்படின்னு சொல்லிட்டு ஃபுல் அண்ட் ஃபுல் அப்டேட் தான் இந்த வீடியோவில் நீங்கள் பார்க்க போகிறீங்க. அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, ஃபாலோ பண்ணிக்கோங்க. நிறைய புது புது அப்டேட்ஸ் அண்ட் இன்ட்ரெஸ்டிங் ஆஃபர்ஸ் எல்லாமே உங்கள் கார்டனுக்காக உங்களுக்கு ஏற்ற மாதிரி டிப்ஸ் எல்லாமே நாங்கள் கொடுத்துட்ருக்கோம். ஸோ ஃபர்ஸ்ட் பார்த்தீங்கன்னா ஆஃபர் பற்றி சொல்லிடுறேன். ஆஃபர் வந்து ஒன் ஃபிஃப்டி ருபீஸ், நூற்றம்பது ரூபா. இந்த நூற்றம்பது ரூபாய்க்கு எத்தனை செடிகள் எத்தனை கலர் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இருபது நாற்று செடி கிடையாது, கன்ஃபியூஸ் ஆகிக்காதீங்க, நாற்று தான். இருபது நாற்று வரும், பத்து டிஃப்ரெண்ட் வெரைட்டிஸ் வரும். அதில் red, orange, purple, violet, pink, yellow, white, இது இன்னும் ஏதாவது டபுள் கலர் ஷேட்ஸ் வரும். இந்த மூணு கலர், இந்த லாஸ்ட் மூணு கலர் வந்து கம்பல்சரி என்னால் சொல்ல முடியாது. ஏன்னா அது வந்து yellow with white mixed, white with red mixed, இந்த மாதிரி கொஞ்சம் மிக்ஸ் ஆகி வரலாம். ஸோ அதனால் தென் வந்து இது நாட்டு சாமந்தி தான், ஹைப்ரிட் கிடையாது. நீங்கள் இப்போ பிளான்டேஷன் பண்ணீங்கன்னா மூணு மாதம் கழித்து தான் உங்களுக்கு பூக்களை எடுக்க ஆரம்பிச்சுக்கும். ஓகேங்களா? இது வந்து கம்ப்ளீட்டாக ப்ரொஃபஷ்னல் கொரியரில் அனுப்புறதுனால ஃப்ரீ ஷிப்பிங். உங்களுக்கு ப்ரொஃபஷ்னல் கொரியரில் மட்டும்தான் நாங்கள் அனுப்புவோம். இல்லை எம்எஸ்எஸ்ல வேணும், எனக்கு எம்எஸ்எஸ்ல தான் வேணும் அப்படின்னு நீங்கள் கேட்குற பட்சத்தில் அந்த கொரியர் சார்ஜ் நீங்கள் தான் பே பண்ணுற மாதிரி இருக்கும். எம்எஸ்எஸ்க்கு எங்களால் ஆஃபர் பண்ண முடியாது. ஏன்னா வந்து இதுவே ஒன் ஃபிஃப்டி ருபீஸுக்கு தான் ஆஃபரே போட்டிருக்கேன். அந்த கொரியர் சார்ஜ் எம்எஸ்எஸ்ல வாங்கினீங்கன்னா அதுவே நூற்றி அறுபது ரூபா வரும். இதை விட பத்து ரூபா எக்ஸ்ட்ரா தான் வரும் அதில். ஸோ அதனால் வந்து நாங்கள் கம்ப்ளீட்டாக ப்ரொஃபஷ்னல் கொரியரில் ஃப்ரீ ஷிப்பிங் இந்தியா மட்டும்தான், ஆல் ஓவர் இந்தியா மட்டும்தான் எங்களால் சென்ட் பண்ண முடியும். ஸ்ரீலங்காவிலேருந்து ஆர்டர் பண்ணுறவங்களுக்குலாம் கண்டிப்பாக முடியாது. ஏன்னா அவங்களுக்கு ஏர் சர்வீஸ் மட்டும்தான் சென்ட் பண்ண முடியும். ஏர் சர்வீஸ் ரொம்பவே காஸ்ட்லி இருக்கிறதுலே கிட்டத்தட்ட த்ரீ ஹண்ட்ரட் ருபீஸுக்கு மேலே போகுது. ஸ்ரீலங்காவிலேருந்து ஆர்டர் பண்ணுறவங்களுக்கு கொரியர் சார்ஜஸ் நாங்கள் போஸ்ட் பண்ணுவோம். அதை நீங்கள் பே பண்ணி தான் வாங்கிக்கிற மாதிரி இருக்கும். பட் ஆனால் இந்தியா ஃபுல்லாக இருக்கிறவங்களுக்கு எங்களால் வந்து ஃப்ரீ ஷிப்பிங் கொடுக்க முடியும். நூற்றம்பது ரூபா மட்டும்தான், தெளிவாக பார்த்துக்கோங்க. நூற்றம்பது ரூபாய்க்கு இன்னும் என்கொயரிஸ், இன்னும் எத்தனை கலர் கொடுப்பீங்க, என்னென்ன கொடுப்பீங்க, ஃப்ரீ ஷிப்பிங்கா, ஷிப்பிங் இருக்கா அப்படின்லாம் சொல்லி கேட்டுகிட்டே இருக்கீங்க. ஸோ அதனால தான் டீட்டெயில்டாக இந்த வீடியோ. தென் வந்து இதை எப்படி பராமரிக்கிறது, எந்த மாதிரி இப்போ பிளான்டேஷன் பண்ணலாம், நான் எப்படியெல்லாம் பிளான்டேஷன் பண்ணி எந்த மாதிரியெல்லாம் பூக்கள் வச்சிருக்கு என்னோட செடிகள் அப்படின்னு சொல்லிட்டு தான் அடுத்தடுத்து பார்க்க போகிறோம். ஃபர்ஸ்ட் வந்து இது கம்ப்ளீட்டாக ரெட் சாயில் இருந்தாவே போதும். அப்படி இல்லை, என்கிட்ட ரெட் சாயிலே இல்லைன்னா உங்கள் தோட்டத்து மண், மண், மணல் கிடையாது, மண். மண்ணை யூஸ் பண்ணி நீங்கள் பிளான்டேஷன் பண்ணிக்கலாம். நாற்று வந்து நீங்கள் பிளான்ட் பண்ணுற கப்போட சைஸ் பார்த்தீங்கன்னா இவ்வளோ இருக்கலாம். ஓகேங்களா? ஏன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நாற்று சின்னமாக தான் இருக்கும். எவ்வளோ சின்னதாக இருக்கும்னா இவ்வளோ சைஸில் தான் என்னால் நான் இவ்வளோ சைஸில் தான் கொடுப்பேன். ஓகேங்களா? இந்த சைஸில் தான் இருக்கும் நாற்று. ஸோ நீங்கள் வந்து இந்த கப்பில் பிளான்டேஷன் பண்ணிக்கலாம். இல்லை என்கிட்ட கப் இல்லைன்னா நீங்கள் உங்கள் வீட்டில் இருக்க waste plastic cup, tea cups, இந்த வாட்டர் கிளாஸ் கப்ஸ் எல்லாம் இருக்கு இல்லையா, அதில் கூட நீங்கள் பிளான்டேஷன் பண்ணிக்கலாம். ஒரு ஒரு பத்து டு பதினஞ்சு நாள் உங்களுக்கு அதில் தான் இருக்கிற மாதிரி இருக்கும். அதை வந்து நீங்கள் ஒரு ஒரு வாரத்துக்கு நிழல்ல தான் வைக்க போகிறீங்க. ஓகேங்களா? நிழல்னா சன் வெளிச்சம் படலாம், டைரக்ட் சன்லைட் படக்கூடாது. ஏன்னா இங்கேருந்து நான் உங்களுக்கு அவ்வளோ தொலைவு அனுப்புகிறேன் இல்லையா, அது ஸ்ட்ரெஸ்ஸுன்னு ஒரு இதை ஃபேஸ் பண்ணும். அது இந்த இடத்துல இருந்து அந்த இடத்த கிளைமேட் அண்ட் இதை வந்து அக்செப்ட் பண்ணிக்கணும். ஸோ அதனால் நீங்கள் வந்து அதை பார்த்துக்கோங்க. ஒரு ஒன் வீக் வரைக்கும் ஷேடில் தான் நீங்கள் வைக்கணும். அதுக்கப்புறம் என்ன பண்ணலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த கப்லேயே நீங்கள் வந்து ஒரு ஒரு மாதத்துக்கு வச்சுக்கலாம், நோ ப்ராப்ளம். ஒன் வீக் கழித்து நீங்கள் எடுத்து டேரெக்டாக வெயிலில் போட்டுடலாம். இவ்வளோ வெயில் அடிக்குதே, இந்த வெயிலில் சாமந்தி வருமா அப்படின்னு கேட்டிங்கன்னா கண்டிப்பாக வரும். சாமந்தி வந்து அதிகமான சன்லைட்டை கிராஸ் பண்ணிக்கிற ஒரு கிராஸ் பண்ணிக்கிற ஒரு பிளான்ட்டுன்றதுனால இதுக்கு சன்லைட் ஜாஸ்தி இருந்தாலுமே இது நல்லா வளரும். ஜாஸ்தி சன்லைட் வேணும். நீங்கள் ஃபீல்டுலலாம் பார்த்துருந்தீங்கன்னா உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். யாராவது பார்த்துருக்கீங்களான்னு கமெண்ட் பண்ணுங்கள். லைட் போட்டு அவங்க சாமந்தி பிளான்ட்ஸை க்ரோ பண்ணுவாங்க. ஏன்னா அப்படின்னா அதிக சன்லைட் இருந்தால் ஃபாஸ்ட் க்ரோத் இருக்கும் அப்படின்ற ஒரே ஒரு காரணத்தினால. ஸோ அதனால் சன்லைட் எவ்வளோ இருந்தாலுமே இது தாங்கிக்கக்கூடியது தான். தென் இனிஷியல் ஸ்டேஜில் நிறைய பேர் பண்ணுற மிஸ்டேக் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, எடுத்த உடனே பெரிய தொட்டியில் எட் பதினெட்டு இன்ச்சு க்ரோ பேக்கு, பதினஞ்சு இன்ச்சு க்ரோ பேக்கில் வச்சுக்கிறது. பெருசாக தான் வருங்க செடி. ஆனால் சின்ன நாத்தாக இருக்கும் போது சின்ன தொட்டியில் நீங்கள் வச்சு வளர்த்துக்கலாம். இந்த சைஸ் தொட்டி ஆர் இந்த சைஸ் தொட்டி, இது ரெண்டுத்தில் ஏதாவது ஒன்று நீங்கள் ஸ்டார்டிங் ஸ்டேஜில் வச்சுக்கலாம். அதுக்கப்புறம் நீங்கள் மாற்றிக்கலாம். ஒரு ஒன் மந்த் எக்ஸாக்டாக ஒரு ஒன் மந்த் கழித்து நீங்கள் மாற்றிக்கலாம், ஒன்றும் பிரச்சனை இருக்காது. ஸோ then இன்னொரு மிஸ்டேக், மேஜர் மிஸ்டேக் எல்லோரும் பண்ணுறது என்னென்னா, பாட்டிங் மிக்ஸில் N P K, bone meal, D A P, vermi compost எல்லாமே கொடுத்துட்றாங்க. கண்டிப்பாக அந்த மாதிரிலாம் கொடுக்காதீங்க. ஸ்டார்டிங்கில் ஃபஸ்ட்டு நீங்கள் நடும்போது வெறும் மண்ணில் நட்டால் கூட செடிகள் போதும். அது ஃபஸ்ட்டு ரூட் பிடிக்கணும். ரூட் பிடிச்சி கொஞ்சமாவது துளிர் வரணும். அதுக்கப்புறம் தான் நாம் உரங்களே கொடுக்க ஆரம்பிச்சுக்கலாம். வெர்மி கம்போஸ்ட்னால எந்த பாதிப்பும் இருக்காது, அது நீங்கள் பாட்டிங் மிக்ஸில் கொடுக்கலாம். கோகோ பித்னாலையும் எந்த பாதிப்பும் இருக்காது, அதுவும் பாட்டிங் மிக்ஸில் நீங்கள் கொடுக்கலாம். அதுவுமே அளவு கம்மியாக தான் கொடுக்கணும், சாயில் தான் அதிகமாக இருக்கணும். தவிர நீங்கள் வந்து இந்த மாதிரி மிஸ்டேக்ஸை ரெகுலராக பண்ணாதீங்க. நான் வந்து ரொம்ப பேசிக்காக எல்லாருக்குமே இதை சொல்கிறது தான். எல்லா வீடியோஸும் என்னை ஃபாலோ பண்ணியிருந்தீங்கன்னா தெரிஞ்சிருக்கும். ரீசெண்டாக கூட ஒரு கஸ்டமர் பாட் நான் வந்து பிளான்ட் வரப்போ ரொம்ப ஃப்ரெஷ்ஷாக வந்துச்சு, ஃபுல் சாயிலில் தான் வாங்கியிருந்தாங்க, ஃப்ரெஷ்ஷாக வந்துச்சு. பட் நான் பிளான்டேஷன் பண்ண அடுத்த நாளே எல்லா இலைகளுமே கருகுது, உதிருது, பழுக்குது அப்படின்னாங்க. என்ன பாட்டிங் மிக்ஸ் யூஸ் பண்ணிங்கன்னா அவங்க சொன்ன பதில் பார்த்தீங்கன்னா ஷாக் ஆகிட்டேன் நான். ரெட் சாயில் கூட cocopeat, vermi compost, bone meal, N P K, D A P, சாஃபு, ஃபங்கிசைடு இது எல்லாமே மிக்ஸ் பண்ணி நான் பாட் பண்ணேன் அப்படின்னாங்க. சான்ஸே இல்லைங்க, அந்த மாதிரி பண்ணாதீங்க. கண்டிப்பாக செடிகள் ரொம்ப ரொம்ப டேமேஜ் ஆகிடும், இறந்து போகும், அது காப்பாற்றுறதுக்கான சான்ஸே இல்லாமல் கூட போயிடும். ஸோ அதனால் ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் நீங்கள் பிளான்டேஷன் பண்ணும் போது இதை பார்த்துக்கோங்க. ஸோ உங்களுக்கு கோகோபித் வர்மி கம்போஸ்ட் கிடைக்கலனா கூட பிரச்சனை கிடையாது, நீங்கள் சாயில் மட்டுமே யூஸ் பண்ணி பிளான்ட் பண்ணுங்கள். ஒரு மாதம் கழித்து, எக்ஸாக்டாக ஒன் மந்த் கழித்து நீங்கள் ரீபேக் பண்ணலை அப்படின்னா நீங்கள் ஃபெர்டிலைசர் டைரெக்டாக கொடுங்க. இல்லை ரீபேக் பண்ணிட்டீங்கன்னா ரீபேக் பண்ணதுலேருந்து ஒரு ஒரு வாரம் கழித்து நீங்கள் ஃபெர்டிலைசர்ஸ் கொடுக்க ஆரம்பிக்கலாம். ஃபெர்டிலைசர்ஸ் எனி ஒன் ஃபெர்டிலைசர்ஸ், நான் மூணு ஃபெர்டிலைசர் உங்களுக்கு ரெக்கமெண்ட் பண்ணுறேன். அதில் ஏதாவது ஒன்று மட்டும் கொடுங்க. வெர்மி கம்போஸ்ட், டிஏபி இல்லை என்பிகே, இது மூணுத்துல ஏதாவது ஒன்று மட்டும் கொடுங்க. மூணுமே சேம் நியூட்ரியன்ட் கண்டென்ட் தான். என்பிகே தான் ஜாஸ்தி இருக்கும், நைட்ரஜன், பொட்டாசியம், பாஸ்பரஸ் இதுதான் அதில் இருக்கும். நீங்கள் வந்து ஏதாவது ஒன்று யூஸ் பண்ணிக்கோங்க. ஆல்டர்னேட்டிவாக பதினஞ்சு நாளுக்கு இருபது நாளுக்கு ஒரு வாட்டி இது மூணுத்துல ஏதாவது ஒன்று மாற்றி மாற்றி நீங்கள் கொடுக்கலாம். ப்ரூனிங் சின்னதுல இப்போ நான் ஃப்ளவர் வச்சுருக்கேன்னா என்னால் பார்க்க முடியல, நான் ஒவ்வொரு செடியில் ஃப்ளவர் இருக்குது, இங்கே வரவங்க இந்த ஃப்ளவர் பார்த்து தான் எடுப்பாங்கன்றதுனால நான் ஃப்ளவர் விட்டுருக்கேன். நீங்கள் வந்து ஃப்ளவர் விடக்கூடாது. ஃப்ளவர் வந்துச்சுன்னா கட் பண்ணி விட்டுறணும். இதோட கட் பண்ணி விட்டுட்டிங்கன்னா உங்களுக்கு நிறைய சைட் பிரான்ச்சஸ் வந்து பிளான்ட் நல்லா புஷ்ஷாகவும் ஹெல்த்தியாகவும் வளர ஆரம்பிக்கும். பூக்கள் வர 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 நீங்கள் கட் பண்ணி யூஸ் பண்ணிக்கோங்க. சாமிக்கு இல்லை உங்கள் தலையில் வைக்கிறதுக்கு அந்த மாதிரி எதுக்காவது யூஸ் பண்ணிக்கிட்டே இருங்க. அப்போ தான் வந்து உங்களுக்கு பிளான்ட் நல்லா புஷ்ஷாகவும் பெருசாகவும் வளரும். ஸோ இது பேசிக் ஃபெர்டிலைசர் பற்றி சொல்லிட்டேன்னா, ஃபெர்டிலை இது மூணு மாதம் கழித்து நீங்கள் விட்டீங்கன்னா பிளான்ட் ரொம்ப புஷ்ஷியாகவும் ஹெல்த்தியாகவும் உங்களுக்கு நிறைய மொட்டுக்கள் வைக்கும். நிறைய பேரோட கஸ்டமர் ரிவ்யூஸ் எனக்கு அனுப்பிச்சிருக்காங்க. அவ்வளோ பூக்கள் கொத்து கொத்தா கொத்து கொத்தா அவ்வளோ பூ பூத்திருக்கு அவங்க வீட்டிலலாம். இதில் வந்து உங்களுக்கு சூப்பராக ஹெல்த்தியாக வந்து இருபது நாற்றுகள் கிடைக்க போது மிஸ் பண்ணிடாதீங்க. இருபது சாப்ளிங்ஸ் எதுக்குன்னா உங்களுக்கு வந்து பத்து, இதில் பத்து பொழைச்சா கூட உங்களால் வந்து இந்த பத்துலேருந்து இருபது செடிகளுக்கு மேலே உங்களாலே ப்ராபகேட் பண்ண முடியும். பக்கத்தில் பக்கத்தில் குட்டி குட்டியாக குட்டி குட்டியாக வளர்ந்துக்கிட்டே இருக்கும். ஸோ அதனால் செடிகள் உங்களுக்கு ஃபால்ட் ஆகிறதுக்கு வாய்ப்பே இல்லை. ஸோ இந்த மாதிரியான பிளான்ஸ் அண்ட் ஆஃபரில் வேணுன்றவங்க ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கோங்க. இருபது நாற்றுக்கள் நூற்றம்பது ரூபா தான். வெப்சைட்லேயும் ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கலாம், வாட்ஸ்அப்லேயும் ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கலாம். வெப்சைட்டில் கொஞ்சம் டிலேவாக தான் ரிப்ளை வரும். ரிப்ளை வர வரைக்கும் நீங்கள் வெயிட் பண்ணி தான் ஆகணும். ஏன்னா நேற்று ஈவினிங் நாலு மணிக்கு எங்களோட ஆஃபீஸ் ஹவர்ஸ் க்ளோஸ் ஆச்சு. அப்பத்துலேருந்து இப்போது மெசேஜ் பண்ணுற வரைக்கும் எல்லாருமே நாங்கள் பார்க்கணும். ஸோ அதனால் பொறுமையாக வாட்ஸ்அப்பில் நாங்கள் ஆன்லைன்லேயே தான் இருப்போம். ஏன்னா எல்லார் மெசேஜும் பார்த்துட்டு தான் இருப்போம். நான் பேமெண்ட் பண்ணிட்டேன், என்னோடய மெசேஜஸ் பார்க்கல அப்படின்னா உங்களது டைம் எப்போ வருதோ நாங்கள் எங்களால் அப்போ தான் பார்க்க முடியும். நேற்று நைட்டே சில பேர் ஒன் ஃபிஃப்டி ருபீஸ்லாம் பே பண்ணிட்டீங்க. வெயிட் பண்ணுங்கள், எனக்கு ஆஃப்டர்நூனுக்குள்ளே உங்களுக்கு எல்லா மெசேஜுக்கான ரிப்ளைவும் வந்துடும். தென் வந்து உங்கள் அட்ரஸை ப்ராப்பராக அனுப்பிச்சிருங்க. உங்கள் பேர், ஃபோன் நம்பர், பின்கோட் ரொம்ப ரொம்ப முக்கியம். இது மூணுமே ஒரு அட்ரஸில் இருக்கணும். ப்ரொஃபஷ்னல் கொரியரில் மட்டும்தான் நாங்கள் சென்ட் பண்ணுவோம். ப்ரொஃபஷ்னல் கொரியர் உங்கள் ஏரியாவில் இருக்கான்னு பார்த்துக்கோங்க. இது எல்லாமே பேசிக்கான டீட்டெயில்ஸ். எனக்கு வெப்சைட்டில் ஆர்டர் பண்ண தெரியல, வாட்ஸ்அப்பில் உங்களுக்கு மெசேஜ் பண்ண ரிப்ளை லேட்டாக வருது, ஸ்டாக் காலி ஆகிடும்னு பயமாக இருக்குது அப்படின்னா டேரெக்டாக நீங்கள் என்னோட நம்பர் நான் உங்களுக்கு ஸ்க்ரீனில் தரேன் பாருங்கள். இந்த நம்பர் தான். ஃபோன்பே, கூகுள் பே, ஜிபே, பேடிஎம் எல்லாமே சேம் ஒரே நம்பர் தான். நீங்கள் பே பண்ணிவிட்டு வாட்ஸ்அப்பும் இதே நம்பர் தான். வாட்ஸ்அப்பில் ஸ்க்ரீன்ஷாட் முக்கியங்க. என்னால் ஸ்க்ரீன்ஷாட் எடுக்க முடியலன்னு தயவு செய்து யாரும் சொல்லாதீங்க. ஏன்னா நீங்கள் ஒருத்தர் பே பண்ணுற ஒன் ஃபிஃப்டியாக இருந்தால் என்னால் ஈஸியாக செக் பண்ணிட்டு சொல்ல முடியும். நீங்கள் எதுவுமே அனுப்ப மாட்டேன்றீங்க. உங்கள் பேர் பேர் அக்கௌண்ட் ஹோல்டர் நேம் யாருக்குமே தெரியறதில்ல. சில பேருக்கெல்லாம் நீங்கள் எந்த பேங்க் கூகுள் பேல அனுப்புனீங்கன்னா ஃபோன்பேல அனுப்புனீங்கன்னான்னு கேட்டாலும் அதுவுமே தெரியறதில்ல. ஸோ உங்களுக்கு தெரியலன்னா தெரிஞ்சவங்க யாராவது இருக்கும் போது பே பண்ணிவிட்டு ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துகிட்டு எங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். ஸ்க்ரீன்ஷாட் மஸ்ட். அது இருந்தால் மட்டும்தான் உங்கள் ஆர்டர் கன்ஃபார்ம் செய்யப்படும். நான் பே பண்ணிட்டேன், வாட்ஸ்அப்பில் எதுவும் மெசேஜ் பண்ணல அப்படின்னா கண்டிப்பாக அது அக்செப்டபிள் கிடையாது. நீங்கள் தான் பார்த்து நீங்கள் பே பண்ணதை ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து அனுப்பணும். ஏன்னா எல்லாருமே அதே ஒன் ஃபிஃப்டி ருபீஸ் தான் அனுப்புகிறாங்க. நான் வந்து ஒரு வெறும் அந்த டிரான்சாக்ஷன் ஐடியும் உங்களோட நேம், அந்த நேம் வச்சு தான் கண்டுபிடிக்க முடியும். நீங்கள் அது வந்து எனக்கு அனுப்பலைன்னா என்னால் கண்டிப்பாக எந்த ஹெல்ப்பும் பண்ண முடியாது. நீங்கள் பே பண்ணும் போது ஸ்க்ரீன்ஷாட் உங்களுக்கு எடுக்க தெரியுமா அப்படின்னு ஒரு வாட்டி யோசிச்சுக்கோங்க. எடுக்க தெரியல அப்படின்னா வெயிட் பண்ணி உங்கள் வீட்டில் யாராவது ஹெல்ப்புக்கு கூப்பிட்டு அவங்க எடுத்து அவங்கள அனுப்ப சொல்லுங்கள். ஓகேங்களா? இதுதான் ப்ரொசீஜர். ஆஃபருக்கான டீட்டெயில்டு பிளான்டேஷன் எப்படி பண்ணுறது, எந்த மாதிரி பண்ணுறது எல்லாமே உங்களுக்கு அப்டேட் பண்ணிட்டேன். ஸோ ஃபாலோ பண்ணிக்கோங்க. கண்டிப்பாக இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோஸ் உங்களுக்கு வரும்.